ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சும்மா இருக்கிறீங்களா? இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட ஊரில் சரியான மழை பெஞ்சிட்டு இருக்கு. சரியான இடி இடிக்குது, மின் வெட்டுது, வெளியில் போக முடியலை. சரியான மழை பெஞ்சிட்டு இருக்கு. பாருங்கள், காற்றன் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கே விளங்கும். வெளியால் போகவே முடியலை. பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கே விளங்கும். நல்லா வானம் நல்லா கருத்து இருட்டி போயிருக்கு. இன்னும் நல்லா பேஞ்சு முடிக்குமென்று தான் நினைக்கிறேன். சரியான மழை நைட்டுக்கெல்லாம் பேயுமென்று நினைக்கிறேன். அப்படி வானம் கருத்து போயிருக்கு. பாருங்க, இப்போ கூட நான் இடி இடிக்குது, மின் வெட்டுது. வெளியில் கேட்டை திறந்து பார்த்தோம்ட்டு சொன்னால் அப்பாடா எவ்வளோ தண்ணி போகுதுன்ட்டு பாருங்க. வெளியால் ஒரு ரோட்டில் ஒருத்தரையும் காணலை. இந்த மழைக்குள்ளே யார் வெளியால் இருக்க போகிறோம்? எல்லாரும் வீட்டுக்கெல்லாம் இருக்கிறாங்க. பாருங்க எப்படி தண்ணி போகுதுன்னு சொல்லி. நல்ல மழை தான் பெய்யுது. இரவைக்கும் பேஞ்சிட்டுன்னு சொன்னால் ஊரே நல்லா வெள்ளத்தால் மூடிடும் போலாம் இருக்குது. இது எங்கள் வீட்டோட கிச்சன் பின்னால் அங்காலையும் சரியான மழை பெஞ்சிட்டு இருக்கு. சரியான மழை தான் பெஞ்சிட்டு இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சரியான இடி இடிக்குது, மின் வெட்டுது. நான் ஃபோனை ஆஃப் பண்ண போகிறேன். ஓகே, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். ஓகே, பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.